ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். சாரா சார விவேகஜ்ஞா கரீயாம்சோ விமத்சரஹா அப்படின்னு வேதாந்த சங்கிரகத்திலே வாக்கியம். சாரம் அசாரம், இது நல்லது இது தீயது அப்படின்னு இயற்கையாகவே பிரித்து அதிலிருந்து விலகி இருப்பது அப்படிங்கிற தெள்ள தெளிவான ஞானம் உடையவர்கள் அப்படிங்கிறவர்களைத்தான் தெள்ளியார் என்று ஆழ்வார் நமக்கு காட்டுகின்றார். அப்படி இந்த தெள்ளியவர்களினுடைய குறிப்பு என்னவாக இருக்கின்றது, இவர்களுடைய மனோரதம் எதுவாக இருக்கின்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது மிக அழகாக ஒரு பாசுரத்திலே ஆழ்வார் யஜுர்வேதத்திற்கு சமமாய் இருக்கக்கூடியதான திருவாசிரியம் என்கின்ற கிரந்தத்திலே காட்டுகின்றார். இந்த லோகத்தை எல்லாம் சிருஷ்டி செய்தவன், அதற்கு ஒரு ஆபத்து அப்படின்னு பிரளயம் தோன்றி இருக்கக்கூடிய காலத்திலே அதை தன்னுடைய வயிற்றிலே வைத்து ரட்சித்து பின்னே அந்த வஸ்துக்கள் எல்லாம் வெளிநாடு காண வேண்டும் என்று உமிழ்ந்த எந்தையானவன், சர்வருக்கும் சுவாமியானவன், எனக்கும் சுவாமியானவன் எந்தை, அப்படிப்பட்ட ரட்சிப்பதையே முதற்கண் வேலையாக கொண்டிருக்கக்கூடியவனான எம்பெருமான் சதா சர்வ காலத்திலேயும் அடியார்களை ஆசிரிதர்களை எப்படி ரட்சிப்பது, அனாசிரிதர்களுக்கு எப்படி திருப்தி பணிகொள்வது என்பதையே எண்ணம் கொண்டிருக்கக்கூடியவனான எம்பெருமான் அவனுடைய சப்திக்கக்கூடியதான வீரக்கழல்கள் என்று சொல்லக்கூடியதான தாமரையை சூடுவதற்கு, இந்த சென்னியில் சூடுவதற்கு, இதேதான் ஸ்தோத்திர ரத்னத்திலே சுவாமி ஆளவந்தாரும் கதா புனஸ் சங்க கதா புனஸ் சங்கர தாங்கஹா அப்படின்னு காட்டுறார். என்று இந்த தலையிலே உன்னுடைய திருவடிகள் சென்னி பூவாக அலங்கரிக்கப் போகின்றது அப்படின்னு சொன்னார். அதே போலே இங்கே நம்மாழ்வாரும் சப்திக்கக்கூடிய வீர கடல்கள் என்னும் சொல்லக்கூடியதான தாமரையை சூடுவதற்கு அவா வாருயிர் உருகி உக்க, அவா ஆசையினாலே ஆருயிர் இந்த ஆத்மாவானது உருகி விழுகின்றது. உயிர் உருகி உக்க, ஆசையாலே இந்த ஆத்மா உருகி விழுகின்றது. நேரிய காதல், அந்த உருக்கத்திலே பக்தி ரூபமான அன்பு, அந்த பக்தி ரூபமான அன்பிலே பரபக்தியால் உண்டான பிரீத்தி, அந்த இனிமை என்ன, அந்த இனிமை என்கின்ற வைலட்சண்யமாய் வைலட்சண்யமான அமுத கடலிலே மூழ்கி இருக்கும்படியான ஒரு சிறப்பு இருக்கிறதே, அதை எப்படி சொல்றது? எம்பெருமானினுடைய திருவடி தாமரைகளை சூடுவதற்கு ஆசையான ஆசையாலே இந்த ஆன்மாவானது உருகி விழுகின்றது. அதனாலே பக்தி ரூபமான ஒரு அன்பினாலே பரபக்தி ரூபமான பிரீத்தி ஏற்பட்டு அந்த இனிமை என்னும் அமுத வெள்ளத்திலே மூழ்கி இருப்பது அப்படிங்கிற சிறப்பை விட்டுவிட்டு இந்த மூன்று உலகத்தை பெறுவது அப்படிங்கிற ஒரு சிறப்பு இருந்தாலும் தெள்ளியதான ஞானமுடையவர்கள் அதை ஒரு பொருட்டாக கருதுவார்களோ? இந்த எம்பெருமான் திருவடித்தாமரைகள் என்கின்ற அமுத வெள்ளத்திலே அந்த அனுபவத்திலே மூழ்கி இருப்பதுங்கிற சிறப்பை விட்டுவிட்டு மூன்று லோகத்தையும் கொடுத்தாலும் அதை பெறுவது இந்த திருவடிகளுக்கு ஒப்பாகுமோ என்கின்ற தெள்ளியதான சாரா சார விவேகஜ்ஞா அப்படின்னு சொல்றோம். இது சாரமானது, இது நல்லது, இது தீயது அப்படின்னா இந்த ஆத்மாவுக்கு நல்லது, ஆத்மாவுக்கு தீயது அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட சிறந்த ஞானம் உடையவர்கள் இதை ஒரு பொருட்டாக கருத மாட்டார்கள். எதை? மூன்று வீடும் கொடுத்தாலும் கூட புருஷார்த்தங்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த மூன்று வீடு புருஷார்த்தங்களை கொடுத்தாலும் கூட இந்த பரம புருஷார்த்தமான இந்த வஸ்துவுக்கு நிகராகாது என்பதனாலே அதை ஒரு பொருட்டாக கருத மாட்டார்கள் அப்படின்னு சொல்றார். அதத்தான் நல்வீடு பெரினும் என்னும் தெள்ளியோர் குறிப்பே அப்படின்னு காட்டுறார். அப்படி இந்த சம்சாரத்திலே இருக்கும் பொழுதும் கூட இந்த உடம்போடே பெற வேண்டியதான பல புருஷார்த்தங்களை நல்கினாலும் கூட பரபக்தியாதிகளோடு இருக்கக்கூடியதான இந்த உயரியதான புருஷார்த்தத்துக்கு ஒரு விசார விஷயமாகுமோ? இது ஒப்பிட்டுத்தான் பார்க்க முடியுமோ? ஆனாலும் கூட சில பேர் இதை நினையாமலே இந்த அல்ப சூத்திர புருஷார்த்தங்களுக்கே ஆசைப்பட்டு செல்கின்றார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது சாரம் அசாரம் ஆகிய இவற்றை ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்களினுடைய மனோரதத்துக்கு இது ஒரு விஷயமே கிடையாது அப்படிங்கிறதான் வேதார்த்த சங்கிரகத்துல முதலிலே இந்த பதிவிலே இப்ப ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தோம். இதையே ஒட்டியே திருச்சந்த விருத்தத்திலே திருமழிசை ஆழ்வாரும் காட்டுகின்றார். கேடில் சீர் வரத்தனாய் கெடும் வரத் தயனரன் நாடினோடு நாட்டமாயிரத்த நாடு நன்னினும் அப்படிங்கிற பாசுரத்திலே. அதாவது கேடில் சீர் வரத்தனாய், அழிவற்ற கேடு இல், கேடு இல் அப்படின்னு பிரித்தால் அழிவே இல்லாததான செல்வத்தை வரமாக பெற்றவர் யார்? அயன், பிரம்மா. கெடும் வர தயன் அரண், அவனுடைய புத்திரனானவன் ருத்ரன், சம்ஹரிப்பதையே வரமாக பெற்றிருக்கின்றான். சிவனுடையவும் நாடினோடு நாடுகள் தோறும் ஆயிரம் கண்களை உடைய இந்திரனாகட்டும். பிரம்மா, சிவன், இந்திரன் ஆக அத்தனை பேர் நன்னிலும் நான் அடைந்தாலும் அப்படிப்பட்ட மோட்சரூபமான போகத்தை அடைந்து குறைவற்று இருந்த பொழுதிலும் கூட அதை நான் விரும்ப மாட்டேன். அந்த புருஷார்த்தங்கள் எனக்கு வேண்டாம். நெஞ்சாலே கூடும் ஆசை அல்லது, நெஞ்சாலே கூட அந்த ஆசை என்பது கூடாது. வேறு என்ன எதிர்பார்ப்பேன்? ஒன்று கொள்வனோ வேறு ஒன்றை விரும்புவேனோ? உன்னை தவிர உன்னுடைய திருவடிகள் என்கின்ற போக்கியத்தை அனுபவிப்பதுங்கிற பரம போக்கியமான அந்த புருஷார்த்தத்தை தவிர வேறு ஒன்றையும் நான் விரும்புவேனோ? கூடுமாசை அல்லதொன்று கொள்வனோ குறிப்பிலே அப்படிங்கிறார். அங்க தெள்ளியோர் குறிப்பே அப்படின்னு காட்டினார். இப்போ திருவாசிரியத்திலே திருமழிசையாழ்வார் திருச்சந்த விருத்தத்திலேயும் சொல்றார், கூடுமாசை அல்லதொன்னு கொள்வனோ குறிப்பிலே. அப்போ உன்னுடைய திருவடிகளிலே அனுபவிப்பதுங்கிற ஆசை ஒன்று பெறுவனே அல்லது வேறு ஒரு ஆசைகள் பிரம்மனாலே கிடைக்கக்கூடிய வரமாகட்டும், சிவன் இந்திரன் அவர்களாலேயும் கூட அனுகிரகிக்கப்படக்கூடியதான புருஷார்த்தங்களாகட்டும், அதையா அதையெல்லாமும் நெஞ்சாலே கூட நான் நினைக்க மாட்டேன் அப்படிங்கிறார். அதான் இங்கே சொல்றார், வீடதான போகமெய்தி வித்திருந்த போதிலும் கூடும் ஆசை அல்லதொன்னு கொள்வதென் கொள்வனோ குறிப்பிலே அப்படின்னு. அப்போ இது ஒரு குறிப்பாக, குறிப்புனா எண்ணம், திருவுள்ளத்திலே எண்ணி இருக்கக்கூடியதான எண்ணம், அதைத்தான் இங்கே சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு எண்ணமானது எனக்கு நேராது, நான் கொள்ள மாட்டேன், மத்தொன்றை விரும்ப மாட்டேன். போகமோ சுகங்களை அனுபவிக்க பெற்றாலும் கூட, மற்ற போகங்கள் மற்ற சுகங்களை அனுபவிக்க பெற்றாலும் கூட உன்னை பிராபிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசையை ஒழிய மற்றொன்றை நான் விரும்பவே மாட்டேன். அதைத்தான் இங்கே சொல்றார். அப்போ தெளிந்த ஞானமுடையவர்கள் அப்படின்னா எது இந்த ஆத்மஸ்வரூபத்திற்கு ஏற்றது அப்படிங்கிற ஞானத்தை உடையவர்கள் அவர்களைத்தான் தெள்ளியோர் அப்படின்னு சொல்றோம். இதே நாச்சியார் திருமொழியிலே தெள்ளியார் பலர் கைத்தொழும் தேவனார் அப்படிங்கிற பாசுரத்திலே நாச்சியார் காண்பிப்பது தெள்ளியார். எம்பெருமானை விட்டு அரைட்சண காலமும் பிரிந்திருந்தால் நம்மாலே தரித்திருக்க முடியாது அப்படிங்கிற தெளிந்த ஞானத்தை உடையவர்களான நித்தியசூரிகள் என்று தெள்ளியார் என்று அங்கே ஒரு அர்த்தத்தையும் நாச்சியார் காட்டி கொடுக்கிறாள். ஆக எப்படி இருந்தாலும் இந்த ஆத்மஸ்வரூபத்துக்கு ஏற்றது எது? எம்பெருமானை விட்டு பிரிந்திருப்பதோ எம்பெருமானுடைய சிந்தனையை விட்டு பிரிந்திருப்பதோ ஆகாது அப்படிங்கிறது நமக்கு தெரிகின்றது. ஆக தெளிந்த ஞானத்தை உடைய பெரியோர்களினுடைய குறிப்பு என்ன, அபிப்பிராயம் என்ன, சிந்தனை என்ன, இவைகளை ஒரு பொருட்டாக நினைக்குமோ? இதெல்லாம் ஒரு பொருட்டா? எம்பெருமானினுடைய அனுபவம், அவனுடைய திருவடி தாமரைகளை சூடுவது அப்படிங்கிற பரம போக்கியத்தை தவிர மற்ற புருஷார்த்தங்கள்லாமும் ஒரு புருஷார்த்தமா, மற்ற வஸ்துக்கள்லாமும் ஒரு வஸ்துவா, மற்ற அனுகிரகங்கள் எல்லாமும் ஒரு அனுகிரகமா என்பதை நன்னாக தெரிந்து வைத்திருப்பார்கள் அப்படின்னு அந்த இடத்துல காட்டுறார். ஆக எம்பெருமான் திருக்குறிப்பு, திருவுள்ள குறிப்பு அப்படிங்கிறத நேற்றைய தினம் பார்த்தோம். இன்று தெள்ளியோர் குறிப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது எம்பெருமானினுடைய திருவடி அரைகழல் தாமரை சுடற்பூன் தாமரை சூடுவதற்கே இந்த உயிரானது உருகி விழுகின்றது. அந்த பக்தியிலே இன் அன்பிலே இன்பமாக வெள்ளத்திலே அமுத வெள்ளத்திலே பரமபக்தி தலையெடுத்திருக்கும் பொழுது அந்த அனுபவத்தையே எதிர்பார்த்திருக்குமே ஒழிய மற்றைய வஸ்துக்களை எல்லாம் எதிர்பார்த்து இருக்காது அப்படின்னு இந்த பாசுரத்திலே எம்பெருமானுடைய வடிவழகிலே ரூபத்திலே மிகவும் ஆழங்கால் பட்டு ஆழ்வார் நமக்கு காட்டி கொடுக்கிறார். மறுபடியும் மறுபடியும் ஆழ்வார்கள் ஆச்சாரியாதிகள் சொல்வது இந்த ஆத்மாவுக்கு சத்தை தருவது பகவத் அனுபவம், பகவத் அனுபவமே ஒழிய பாகவத அனுபவமே ஒழிய வேறு ஒன்று இல்லை என்பதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்று இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.